பிஜி எம்டெக் நுழைவுத் தேர்வுகளின் சென்டர் மூணாருக்கு அனுமதித்த கேரள யூனிவர்சிட்டி. 64 பிரிவுகளில் தேர்வுகள் மூணாறில் நடைபெறும். ஹைரேஞ்ச் பகுதியில் உள்ள மாணவ மாணவிகளின் வசதிக்காகத்தான் சென்டர்கள் மூணாறில் அனுமதிக்கப்பட்டது. 5 நாட்கள் தான் கேரள யூனிவர்சிட்டியின் பிஜி எம்டெக் நுழைவுத் தேர்வு நடைபெறுவது. தேர்வுகள் கடந்த தினம் ஆரம்பித்தனர். இந்த முறை தற்பொழுதுள்ள சென்டர்களில் திருவனந்தபுரம், எர்ணாகுளம், கோழிக்கோடுக்கு பின்னால் மூணாறிலும் மாணவ மாணவிகளுக்காக சென்டர் அனுமதிக்கப்பட்டுள்ளது. 64 விஷயங்களில் தேர்வுகள் மூணாறிலும் நடைபெறும். முன்பிருந்த சென்டர்களில் ஹைரேஞ்ச் பகுதியில் உள்ள மாணவ மாணவிகள் நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டிய துயர் நிலை நின்றது. இதை முன்னில் கண்டுகொண்டுதான் தற்பொழுது மூணாருக்கும் சென்டர் அனுமதிக்கப்பட்டுள்ளது.
கேரளா பல்கலைக்கழகம், கேரளா யூனிவர்சிட்டியினுடைய பிஜி எம்டெக் என்ட்ரன்ஸ் இதுவரை திருவனந்தபுரம், எர்ணாகுளம், கோழிக்கோடு, சென்னை, டெல்லி ஐந்து மையங்களில் மட்டும்தான் நடந்தது. முதல் முறையாக நமது மூணாரும் கூட ஒரு சென்டராக, நம்முடைய பிஜி என்ட்ரன்ஸ் சென்டராக வந்துள்ளது. குறிப்பாக மூணாறில் உள்ள தோட்டம் தொழிலாளி பிள்ளைகள் முன்னேற வேண்டும். அடிமாலி, அதுபோல் கட்டப்பனை போன்ற பகுதியில் உள்ள ஏலத்தோட்ட தொழிலாளிகள் பிள்ளை, தோட்டம் தொழிலாளி பிள்ளைகள் முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த சென்டர் இங்கே வந்துள்ளது. இப்பொழுது 64 சப்ஜெக்ட் நம்ம கேரளா யூனிவர்சிட்டியினுடைய MA, MSc, MCom, MTech, computer science, அதுபோன்று எம்எஸ்டபிள்யூ போன்ற நல்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், நல்ல நல்ல பாடப்பிரிவுகள் இந்த என்ட்ரன்ஸ் வழியாக நாங்கள் கேரளா யூனிவர்சிட்டி வழங்குகிறது. முழுக்க முழுக்க இது செலவு குறைப்பதற்காக மூணாரே, கேரளா யூனிவர்சிட்டியே மூணாருக்கு வந்துள்ளது. வரும் காலங்களில் மாணவர்கள் அனைவரும் இந்த என்ட்ரன்ஸில் அப்ளை செய்யுங்கள். உங்களுக்கு ட்ரிவாண்ட்ரம் வர வேண்டிய தேவையில்லை. மூணாறிலே உங்களுக்கு தேர்வு மையமாக என்ட்ரன்ஸ் வந்துள்ளது. உங்களுக்கு எல்லாம் ஒரு உதவியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
மூணார் லிட்டில் ஃப்ளவர் கேர்ள்ஸ் ஹைஸ்கூலில் வைத்துதான் தேர்வு நடைபெறும். நாட்டில் ஆறு சென்டர்கள் தான் இந்த முறை நுழைவுத் தேர்வுக்காக கேரளா யூனிவர்சிட்டி தயார் செய்துள்ளது. 55ற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இந்த முறை மூணாறில் தேர்வு எழுத சென்டரை தேர்வு செய்துள்ளனர். இனியுள்ள வருஷங்களும் நுழைவுத் தேர்வுகள் மூணாறில் நடத்துவதற்கும் கேரள யூனிவர்சிட்டி தீர்மானித்துள்ளது. மூணாறில் ரீஜனல் சென்டர் துவங்கவும் ஆலோசித்து வருகின்றனர்.
எல்லாருக்கும் வணக்கம். எங்களுக்கு இங்கே என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்குள்ள ப்ளேஸ் தந்ததுக்கு கேரளா யூனிவர்சிட்டிக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். எங்கள் பேரண்ட்ஸ் தலைமுறை தலைமுறை இங்கே தோட்டம் தொழிலாளிகளாக ஒர்க் பண்ணுறாங்க. எங்கள் தாத்தா பாட்டி ஆறு தலைமுறை இங்கே தான் வேலை செய்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு சம்பளமே 3000 ரூபாய் தான் கிடைக்கிது. இப்போ எங்களுக்கு இங்கேருந்து தூரமாக என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் வச்சிங்கன்னா எங்களுக்கு அங்கே செலவாகிறதே 5000 ருபீஸ் ஆகுது. அப்போ எங்களுக்கு இங்கே சென்டர் தந்த கேரளா யூனிவர்சிட்டிக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். இது மாதிரி நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் இங்கே வச்சிங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும்.
News bureau, Munnar.